திருவிடைக்கழி அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். இந்த ஆலயம் சோழநாட்டு திருச்செந்தூர் என்று போற்றப்படுகின்றது. முருகன் சூரபத்மனை வதம் செய்த பிறகு அவனது இரண்டாவது மகன் இரண்யாசுரன் சுறாமீன் வடிவெடுத்து தரங்கம்பாடி கடலில் ஒளிந்து கொண்டான். சிவபக்தனான அவனை அன்னை பராசக்தியின் அருள் பெற்று முருகப்பெருமான் கொன்றார். அசுரனாக இருந்தாலும் சிவபக்தன் என்பதால் முருகனுக்கு பாவம் உண்டானது. அதனை போக்க பராசக்தியின் ஆலோசனைப்படி முருகன் இத்தலத்திலுள்ள குராமரத்தின் அடியில் சிவனை நோக்கி தவமிருந்து பலனடைந்தார். குராமர நிழலில் அமர்ந்து சிவனை வழிபட்டதால் திருக்குறாவடி என இத்தலத்திற்கு பெயர் வந்தது. தரிசிப்போரின் பழி பாவம் போக்கும் இத்தலனை திருக்குறாத்துடையார் என கல்வெட்டுக்கள் கூறுகின்றன. இவ்வாலயத்தின் கருவறையின் உட்புறத்தில் ஒரு சிவலிங்கமும் முருகப்பெருமானுக்கு முன்புறம் ஒரு ஸ்படிகலிங்கமும் உள்ளது. முருகன் சிவபூஜை செய்த நிலையில் பாப விமோசன சுவாமியாக அருள்கிறார். திருச்செந்தூருக்கு நிகரான இவரை தரிசிக்க தீராப்பழியும் தீரும். தல விருட்சமான குராமரத்தின் அடியில் தியானம் செய்ய மனத்தெளிவு, அறிவு கூர்மை உண்டாகும். முருகனை மணம் செய்ய விரும்பிய தெய்வ யானை தவம் செய்த தலம் இது. இங்கு இருவருக்கும் நிச்சயதார்த்தம் நடந்தது. தெய்வ யானையின் முகம் வெட்கத்தால் சற்று சாய்ந்தது போல் உள்ளது. திருமண தடை அகல இவரை வெள்ளிக்கிழமை வழிபடலாம். முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் செல்ல தெய்வ யானை விடை பெற்றதாலும் முருகனுக்கு இரண்யாசுரனை கொன்ற பழி கழிந்ததாலும் இத்தலம் விடைக்கழி என போற்றப்படுகிறது. நாமும் செல்வோம் திருவிடைக்கழி. கூடவே வருவான் குறாவடி குமரன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குறாவடி குமரனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.